Chubby baby cute-ஆ? Childhood obesity பற்றி parents தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மைகள் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அம்மா, ஒரு ஹானஸ்ட் கொஸ்டின் கேட்கலாமா? நம்ம பேபி சப்பியாக இருந்தால் ஐயோ ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க, நல்லா சாப்பிட்ற குழந்தை, ஹெல்த்தியாக இருக்காங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. நாமளும் ப்ரௌடாக ஸ்மைல் பண்ணுவோம். ஆனால் அந்த சப்பி க்யூட்குள்ளே ஒரு சைலண்ட் ப்ராப்ளம் ஹைட் ஆகி இருக்கலான்னு நம்ம யாருமே யோசிக்கிறதில்ல. இந்த வீடியோ ப்ளேம் பண்ணுறதுக்காக இல்லை, அம்மாவுக்கு ஃபியர் க்ரியேட் பண்ணுறதுக்காகவும் இல்லை. இது ஜஸ்ட் ஒரு awareness. What is childhood obesity? Childhood ஒபிசிட்டினா baby கொஞ்சம் குண்டாக இருக்காங்கன்னு அர்த்தம் இல்லை. ஏஜுக்கு தேவையான வெயிட்டை விட பாடியில் எக்ஸ்ட்ரா ஃபேட் ஸ்டோர் ஆகிறது தான் சைல்ட்ஹுட் ஒபிசிட்டி. இம்பார்ட்டண்ட்டாக என்னென்னா இது ஓவர் நைட் ப்ராப்ளம் இல்லை, ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆகி இயர்ஸ்க்குள்ளே இது பிக் இஷ்யூ ஆகுது. Fact number one, childhood ஒபிசிட்டினா wait problem மட்டும் கிடையாது அம்மா. ஃப்யூச்சரில் குழந்தைங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். For example diabetes, B P, breathing issues, joint pain, hormonal problems, இந்த மாதிரி நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் அவங்களுக்கு வரதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகம். Fact number two, mental health impact. Overweight kids ஸ்கூலுக்கு போனால் teasing, nick names, body shaming இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ணும்போது டீச்சருக்கு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம். ஆனால் அந்த வேர்ட்ஸ் சைல்டோட மைண்டில் ஸ்டிக் ஆகிடும். அப்போ அவங்களோட கான்ஃபிடென்ஸ் ஸ்லோலி பிரேக் ஆகும். நான் சரியில்லைன்னு அவங்க பர்சனலாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. Fact number three, screen time problem. T V, mobile, tab குவைட்டாக இருக்க இதுதான் ஈஸி சொல்யூஷன் மாதிரி தெரியும். ஆனால் ஸ்க்ரீன் அவங்க நிறைய நேரம் பார்த்தாங்கன்னா நிறைய சிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நிறைய சிட் பண்ணிகிட்டே இருந்தால் அவங்களுக்கு no calorie burn. Calorie burn ஆகலைன்னா ஃபேட் ஸ்டோர் ஆகிடும். ஸோ ஸ்க்ரீன் டைம் பார்க்குற குழந்தைங்கள் வந்து எப்போவுமே லெஸ் ஆக்டிவாக இருப்பாங்க, லெஸ் சோஷியலாக இருப்பாங்க, லெஸ் கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அன்னோயிங் பேரண்டிங் மிஸ்டேக்ஸ். அம்மா நம்ம கேர்னு நினச்சி அன்னோயிங்லேயே சில மிஸ்டேக் பண்ணுறோம். குழந்தைங்க சாப்பிட மாட்டேங்குதுன்னு ஃபோர்ஸ் ஃபீடிங் பண்ணுறது, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு biscuit கொடுக்குறது, ஃப்ரூட்டை வந்து ஜூஸாக கொடுக்குறது, நெக்ஸ்ட்டு அவுட் சைட் ப்ளேயே இல்லாமல் குழந்தைங்கள வளர்க்குறது, நெக்ஸ்ட்டு வந்து அவங்க படிக்கட்டும்னு ஹோல் டே அவங்கள வீட்டிலேயே உட்கார வைக்கிறது. இதெல்லாம் பேட் பேரண்டிங்னு சொல்லலை, பட் இதெல்லாம் குழந்தைங்களுக்கு நல்லது கிடையாது. What actually helps? Solution strict டயட்டில் இல்லாமல் பேலன்ஸ் தான் கீ. முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஹோம் ஃபுட் டெய்லி கொடுங்க. ஃப்ரூட்டை வந்து ஹோலாக கொடுங்க, ஜூஸாக இல்லாமல். நெக்ஸ்ட்டு குழந்தைங்களுக்கு நிறைய தண்ணி கொடுக்குற ஹேபிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து அவங்களுக்கு அவுட்டோர் ப்ளே கண்டிப்பாக கொடுங்க. Daily thirty to sixty minutes outdoor play கண்டிப்பாக கொடுக்கணும். Parents ஆக்டிவாக இருந்தால் கிட்ஸ் ஆட்டோமேட்டிக்லி ஃபாலோ பண்ணுவாங்க. சைல்டை சேஞ்ச் பண்ண ட்ரை பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு நம்ம சேஞ்ச் ஆனால் அதுவே போதும். ப்ளீஸ் ரிமெம்பர் அம்மா, சைல்டுஹுட் ஒபிசிட்டி வந்து பேபியோட ஃபால்ட் கிடையாது, அது பேரண்ட்டோட ஃபெயிலியரும் கிடையாது. Society, life style, lack of awareness இது எல்லாம் மிக்ஸ் ஆகி தான் அது வருது. இது லேட் கிடையாது. ஸோ உங்களுக்கு கில்ட் ஃபீல் எல்லாம் வேண்டாம். ஸ்மால் ஸ்டெப் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா பிக் சேஞ்ச் இப்போவே பாசிபிள். ஸ்கின்னி சைல்டு வேணும்னு கோல் வைக்காதீங்க, ஹெல்த்தி சைல்டு வேணும்னு கோல் வச்சுக்கோங்க. பர்ஃபெக்ட் அம்மாவாக இருக்க வேண்டாம், பட் அவேர்னஸ் உள்ள அம்மாவாக இருங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வேறு பேரண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Because awareness saves children. கமெண்ட்டில் சொல்லுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததான்னு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.